முடிக்கணும்.
இதை முடிஞ்சு இது பிரிக்கிறதுக்கு அது பரப்படிக்கிறதுக்கு சரியா இருக்குங்க. இல்லைன்னா அதுக்கு மாட்டி எத்தனை ஜாமான வாடகைக்கு இருக்கிறது.
வாடகை
பழைய பழைய
முதல்ல நிறைய பலகை ஆர்டர் வரும், இப்போலாம் வர்றதே இல்லை.
அதுக்கு ஃபேன் ஜாக்கி வாடகை 1 லட்சம் ரூபாய்க்கு எடுக்கணும்.
முதல்ல மாதிரிலாம் இப்போ வெளியில் முதல்ல வெள்ளை கோயில் வரைக்கும் நிறைய பலகை எடுத்துகிட்டு வருவேன். இப்போல்லாம் வர்றதில்ல. அங்கவே திருப்பூர் தான் மெயினு, பழைய பூலுப்பட்டி 4 ரோடு தான் மெயினு. அங்கவே இப்போ ஸ்லோவாகிடுச்சு, அவ்வளோவா ஒன்றும் ஸ்பீடு இல்லை.
நம்மளுக்கு இதோண்ட மூணாவது இருக்குது.
பொள்ளாச்சி வரைக்கும் கொண்டு ஒரு டைம் பொள்ளாச்சி ஏற்றிட்டு போயிருக்கு, மதுரை ஒருக்கா கொண்டு போய் இறக்கியிருக்கு.
நம்மளுக்கு இதாண்ட இங்கே ஓட்டு எடுக்கிறது வந்து மூணாவது டைம். அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே லோக்கல்லேயே தான் எடுத்துக்கிட்டு இருந்தார்.
திருவண்ணாமலை ஒருக்கா கொண்டு போய் இறக்கியிருக்கு. இங்கே பொள்ளாச்சி மரம் நல்லா சேகு மரம் வருதா, அது நல்லா கெட்டியாக இருக்குது.
அப்புறம் ஒரு டைம் எடுத்து
இங்கே அடுத்து மதுரைக்கு ஏற்றிட்டு போனால் பார்த்துக்குங்க அதில்.
நான் உங்களுக்கு ஒருத்தர் ஃபோன் பண்ணி சொன்னார்ல மாயவன்னு, அவர் வேணா அவங்க அவர் அங்கே திருப்பூர்லேயே தான் இருப்பார்.
ஆ இங்கே அந்த ஒரு இப்போ இங்கே அங்கே ஒரு மில்லு ஒன்று இருக்குல்ல, போன வாரத்துக்கு முந்தின வாரம் தான் அங்கே ஒரு கொண்டு வந்து அங்கே ஒரு 6 சாரம் இறக்கிட்டு போனேன். அந்த வாய்க்கால் இருக்குல்ல, அது என்ன ஊர், அந்த வாய்க்கால்லேருந்து உள்ளே சந்துக்குள்ளே போனால் அங்கே ஒரு பெரிய சைட்டு ஒன்று வேலையாகிட்டுருக்கு.
ஆமாம்,
கிட்டத்தட்ட நானே ஒரு 5
வெள்ளமலையிலேருந்து உள்ளே வருது.
நானே இதோட ஒரு 5 நடைக்கு மேலே ஓட்டியிருக்கிறேன். கரெக்டாக அந்த வாய்க்காலுக்கு ஒட்டின மாதிரி ஒரு சந்து ஒன்று போகும்.
வாய்க்கு ஒட்டுன மாதிரி வெள்ளமலை கொஞ்சம் உள்ள போகும்.
போட்டுவிட எட்டு பழைய பழைய
இதெல்லாம் அதை அப்படியே இல்லை, நான் சதத்துக்கு வந்து அது எப்படி வேணாலும் காந்துருங்க.
பெரிய பழைய அப்படியே ஒரு வெட்டி போட்டு
குறுக்க அதை டிவைடர் மாதிரி வச்சுருப்பாங்க பாருங்கள், அதுலேருந்து அந்த செலெக்ஷன் வந்து 9 இன்ச்சு பலகை என்ன சொன்னாங்க பாருங்கள். அது நீங்களே இதே ஊராண்ணே?
எல்லாம் எல்லாம் எல்லாம்
இல்லை.
எல்லாம் தனியாக போட்டுவிட்டோம்னா எடுக்கிறதுக்கு நமக்கு
எல்லாம் பலகை அடிக்கிறதே குறைஞ்சிருச்சு இப்போல்லாம். இது சீட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
சீட்டு பிளேவுட் மேக்கிங் வந்துருச்சு. நான் முக்கால்வாசி
ம்
இதுவே பிளாஸ்டிக் வந்துருச்சு.
பழைய
ஆமாம், சொன்ன மாரி பிளாஸ்டிக் வந்துடும், அதுக்கு ஆணி அடிக்க முடியாதுன்றதுனால அதை பண்ணாமல் வச்சுக்கிறாங்க. இப்போ இதுனா எங்கே வேணாலும் ஆணி அடிக்கிறீங்க, அதை அடிக்க முடியுதுல்ல.
என்ன பண்ணலாம்?
நம்ம உங்களுக்கு இது கொஞ்சம் சௌகரியமாக இருக்கு.
அறுக்குறீங்க, அதை வேஸ்ட்டே இவ்வளோ வந்திருக்கு. இதெல்லாம்
கட்டுறது கட்டுறது அப்புறம் வந்தே தாங்க வேண்டியது.
அதில் 10 சதுரம் எடுத்துட்டு வந்ததுல அன்னைக்கு 10 15 சதுரம் எடுத்துட்டு வந்ததுல ஒரு 6 சதுரம் தான் இருக்கு.
ஒரே மாதிரியே கட்டுற மாதிரி நம்மளுக்கு வராதில்ல.
4 சதுரம் எல்லாம் துண்டு போயிடுச்சு.
பூரா மீதி பூரா துண்டு துண்டாக போயிடும்.
வீடு நல்ல வீடு தானே இது?
வீடு தானே.
வீடு தான் வீடு.
செங்கல் வச்சு கட்டுறாங்க.
வீடு இது முடிஞ்சோடனே வந்துட்டு இங்கிட்ட அப்படியே கார் பார்க்கிங் இந்த அளவுக்கு.
அந்த சைடு அப்படியே இந்த செக்ஷன் நம்ம சில ஊரில்
இது அப்படியே கார் பார்க்கிங்.
இல்லை, நிறைய அவுட்ரில் வந்து கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஊர் இல்லை ஒன்றும் இல்லை, ஆனால் தனியாக கட்டுறாங்க நல்லா.
இல்லைங்க, மில்லு ஆகுது, அந்த மில்லு ஆகுது, இங்கே முன்னாடி இருக்கிற மில்லு ஆகுது.
மில்லு முன்னாடி திருநாட்டில் ஒரு மில்லு ஒன்று இருக்குது, இந்த இடத்துல ஒரு
அதனால வீடு தோட்டம் பின்னாடி.